அதாவது வெளிநாட்டுக்காரங்க, பத்தாத்துக்கு அவங்களாம் கிறிஸ்டியன்னாங்க. அடுத்தது இவங்களாம் பாகிஸ்தான்காரங்க. டேய் பக்கத்து நாட்டுக்காரங்க பாகிஸ்தான்காரங்க ரொம்ப ரொம்ப ஆபத்தானவங்க, பத்தாத்துக்கு அவனுங்க முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானாலே ஒரு பிம்பம், ஐயோ அவங்க தீவிரவாதிங்க, அவங்க கெட்டவன், இந்த மாதிரி காட்டிட்டாங்க. அடுத்தது இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க. இந்தியாவில் யார் தெரியுமா? அவங்களாம் வடக்கன், அவங்களாம் அந்த மாநிலம் இந்த மாநிலம், அடுத்தது கர்நாடகாக்காரன், ஆந்திராக்காரன், இப்படியே சொல்லி பார்க்குறவனை எல்லாரையும் விரோதியாக மாற்றிட்டு கடைசியாக தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி மதம்னு ஒன்று வச்சு என்ன செய்ய முடியுமோ செஞ்சு இத்தனை வருஷமாக நாட்டிய மக்களையும் குட்டி சவராக்கி நடு தெருவில் நிற்க வச்சாங்க. இதை தவிர்த்து வேறு ஒன்றுமே பண்ணல. இப்போ அண்ணன் தம்பிங்களாக இருந்தால் தான் தமிழ்நாடுன்னு தமிழர்களுக்குள்ளே ஒன்றா சொல்லிக்க வேண்டியது. இப்போது ஏய் அவன் அஜித் ரசிகரா, இவன் விஜய் ரசிகர்டா, கமல் ரசிகரா, எம்ஜிஆர் ரசிகர்டா இப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஆரம்பித்தாங்க. இப்போது அவன் எந்த கட்சி தெரியுமா, அவன் யாருன்னு தெரியுமா, அவன் டிஎம்கேவோட ஆதரவாளர், ஐயோ ரொம்ப மோசமான, ஐயோ அவன் டிவிகேவோட ஆதரவாளர், அவன் ஏடிஎம்கேவோட ஆதரவாளர், அந்த கட்சியை சார்ந்தவன். டேய் எல்லாருமே தமிழ்நாட்டில் பிறந்த இதே மண்ணில் பிறந்து இங்கேயே வளர்ந்தவங்கடா. தமிழ்நாட்டை தாண்டி வெளியே போனால் ஆதரவுன்னு சொல்லிக்கிறதுக்கோ நம்மளை அரவணைக்கிறதுக்கு யாருமே கிடையாது. தமிழர்கள் எல்லாருமே அடிமை. உனக்கு ஒரே ஒருத்தன் வந்து கூட ஆதரவாக இருக்க மாட்டான். நீ எந்த நாட்டு எங்கே வேணாலும் போ, இந்திய நாட்டே நமக்கு ஆதரவு இல்லாமல் நடந்துக்கணும்னு பல பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தமிழ்நாட்டை விட்டு போனால் நமக்குன்னு தட்டி கேட்கறது, நமக்குன்னு ஒரு குரல் கொடுக்கறது யார் இருக்கிறது? ஆனால் அப்படி இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே விரோதியாக மாற்றிட்டு என்ன பண்ண போறீங்க? இதே மாதிரி கெட்டவன் கெட்டவன் சொல்லிட்டு வெளிநாட்டுக்காரவன் தீவிரவாதியாக போயிட்டான், பக்கத்து நாட்டுக்காரெல்லாம் பகையாளியாக போயிட்டான், சொந்த மாநிலத்தில் இருக்கிறவன் விரோதியாக போயிட்டான். இருக்கிறது ஒரே ஒரு நிலம் மட்டும்தான். இந்த நிலத்துல இந்த மண்ணில் ஒரு மொழி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ இதையும் அடித்து விரட்டி விட்டுட்டு எங்கே போய் நிற்பீங்க? உங்களுக்குன்னு தமிழர்களுக்கு எதனா ஒரு தனி நாடு இருக்கா, தனி தீவு இருக்கா, என்ன இருக்குது? பக்கத்தில் போய் கேட்டால் தண்ணி கூட தரமாட்டான். அந்த அளவுக்கு எல்லா நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக அரக்கத்தனமாக நடந்திருக்காங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து இன்னைக்கு அடிச்சுக்கினே வெட்டினே சாவறான். ஒரு சமீப